ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் என்ன செய்ய போகிறோன்னு பார்க்கலாங்க. பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். நாம் இன்றைக்கி இதையெல்லாம் வச்சு ஒரு காரசாரமான karakulambu தாங்க வித்தியாசமாக பார்க்க போகிறோம். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு அட எப்படி இப்படி எல்லாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. வாங்க போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. பாருங்கள், வாணலி வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. அதில் ஒரு 10 வெந்தயம் போட்டுக்கிறேங்க. மிளகு ஒரு 5-6 போட்டுக்கிறேங்க. மிளகாய் வற்றல் வந்து காரத்துக்கு ஏற்ப நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி மிளகாய் காரம் இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இது நல்லா காரமான மிளகாய்ங்க, அதனால் நான் ஒரு 7-8 மிளகாய் போட்டுக்கிறேங்க. போட்டு இதையும் நல்லா ஓரளவுக்கு வறுத்துட்டுக்கலாங்க. இப்போ இது கூட கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. சின்ன வெங்காயம் சேர்த்திட்டு கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. தக்காளி வெட்டி வச்சுக்கிறத சேர்த்திக்கலாங்க. ஒரு தக்காளிங்க. இதையும் நல்லா வதக்கலாங்க. கொஞ்சமாக சீரகம் சேர்த்திக்கலாங்க, ஒரு அரை ஸ்பூன், அரை டீஸ்பூனுக்கு. தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சுங்க. நான் இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்திக்கிறேங்க. நீங்கள் மிளகாய் வத்தல் சேர்த்துறதுக்கு பதிலாக தனி மிளகாய் தூள் இருந்தாலும் சேர்த்திக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் மல்லித்தூள் சேர்த்திட்டு தேங்காய் வந்து நான் ஒரு அரை மூடி துருவி வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்து இது கூடவே வறுத்துக்கிறேங்க. தேங்காயை ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுங்க. நான் சிறிது மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதை நம்ம இறக்கிட்டு இன்னொரு கடாய் வச்சுக்கலாங்க. சூடாட்டுங்க. சூடானதையும் அதை அரைச்சிக்கலாங்க. கடாய் காஞ்சிருச்சுங்க. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதும் நம்ம வெட்டி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க.
கருவேப்பிலை சேர்த்திட்டு ஒரே ஒரு வெண்டங்காய் வெட்டி வச்சுக்கிறேங்க. அதையே இப்போவே சேர்த்திக்கலாங்க. இல்லைன்னா அது கொழகொழப்பு தன்மை வந்துடுங்க. நாம் தனித்தனியாக வெண்டைக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் எல்லாம் போட்டு காரக்குழம்பு வச்சுருப்பாங்க. இப்படி ஒரு தடவை எல்லா காயும் கலந்து எல்லா காயோட மணமும் டேஸ்ட்டும் கலந்து செஞ்சு பாருங்கள். சும்மா அப்படி இருக்குங்க. வெண்டங்காயை நல்லா வறுத்துக்கலாங்க. வெண்டங்காய் வதக்குறப்ப ஒரு மணம் நல்லா வருங்க. வெண்டங்காய் வந்து ஒன்றோ ரெண்டோ நீங்கள் வைக்கிற குழம்புக்கு ஏற்ற மாதிரி மட்டும் சேர்த்திக்கோங்க, நிறைய சேர்த்தாதீங்க. இப்போ கொத்தவரங்காய், கோவக்காய் எல்லாம் வெட்டி வச்சுக்கிறேங்க. உருளைக்கிழங்கு, பூண்டு, முருங்கைக்காய் வந்து நான் பிஞ்சு இந்த மாதிரி ஒடிஞ்சு போகிற மாதிரி இருக்கிற பிஞ்சு வெட்டி வச்சுக்கிறேங்க. உங்களுக்கு பிஞ்சு கிடைக்கலனா முருங்கைக்காய் ஒரு 4-5 பீஸ் மட்டும் சேர்த்திக்கோங்க, நிறைய சேர்த்த வேண்டாம். முருங்கை பிஞ்சுலேயும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. ஆனால் யாரும் அதை அதிகமாக யூஸ் பண்ணுறது இல்லைங்க. அதுலேயும் நிறைய விதமாக செஞ்சு சமைச்சு சாப்பிட்லாங்க. இந்த மாதிரி பிஞ்சாக போட்டு சமைச்சு எடுத்து கொடுத்தோம்னா குழந்தைங்க வந்து வாயில் அந்த நாரெல்லாம் சிக்கிக்காமல் சிப்பியெல்லாம் நல்லா சாப்பிடுவாங்க லைக் பண்ணி. இதை நல்லா நம்ம ஓரளவுக்கு வறுவட்டை வர அளவுக்கு வேகிற அளவுக்கு ஒரு அரைப்பதம் வேகிற அளவுக்கு இதையே எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாங்க. அதுக்குள்ளே நம்ம அந்த வறுத்து வச்ச மசாலாவெல்லாம் அரைச்சி எடுத்து வந்துடலாங்க. இது வேகட்டுங்க. பாருங்கள், நம்மளுக்கு காய் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சுங்க. நான் வந்து மசாலாவை நல்லா மைய அரைச்சி எடுத்து வந்துட்டேங்க. இதை வந்து நம்ம இது கூட கலந்துக்கலாங்க. கலந்து வதக்கி விட்டுக்கலாங்க. இதைய பாருங்கள், ஓரளவுக்கு இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இதைய ஒரு 2 நிமிஷம். இப்போ கூட நம்ம தண்ணியை சேர்த்திக்கலாங்க. தேவையான அளவு நம்ம தண்ணியை சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்ம இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. நான் கல் உப்பு தான் சேர்த்திக்கிறேங்க. நீங்கள் எந்த உப்பு போடுவீங்களோ அதை பொறுத்து சுவைக்கு ஏற்ப சேர்த்திக்கங்க. இது நல்லா நம்மளுக்கு கொதிச்சு வரட்டுங்க. பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சு வருதுங்க. இப்போ நான் ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து கெட்டியாக கரைச்சி வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்திக்கிறேங்க. சேர்த்து கலந்துட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. பாருங்கள், நம்மளுக்கு ஓரளவுக்கு குழம்பு வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாங்க.
பாருங்கள், காரசாரமான கலவை காய்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் இந்த காய் தான் போடணும்னு இல்லைங்க. இதில் மெயினாக ஃப்ளேவர் கொடுக்குற மாதிரி உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், கொத்தவரங்காய், வெண்டங்காய். வெண்டங்காய் வந்து கம்மியாக தான் போடணுங்க. ஆனால் வெண்டங்காய் ஒரே ஒரு வெண்டங்காய், ரெண்டு வெண்டங்காய் இந்த மாதிரி தான் போடணுங்க. இது மாதிரி ஃப்ளேவர் கொடுக்குற காய் ஒரு 2-3 எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிற சவு சவு எந்த காய் இருக்கோ நம்ம வீட்டில் அந்த காயெல்லாம் கூட சேர்த்தி நம்ம செஞ்சுக்கலாங்க. இது நீர் பூசணி போடலாங்க, சவு சவு போடலாங்க, கத்திரிக்காய், இந்த மாதிரி அவரைக்காய், இந்த மாதிரி எல்லா காயும் நம்ம வீட்டில் என்ன காய் இருக்குதோ அதை வச்சு நம்ம இந்த காரக்குழம்பு செய்யலாங்க. நீங்களே வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியுங்க. ஒரு தடவை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாளைக்கு சந்திக்கலாங்க. நன்றிங்க.